Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எங்கள் அக்கா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போன vlog தான் பார்க்க போகிறோம். என்னெல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க, இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஹாஸ்பிட்டலுக்கு என்னெல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு பேபிக்கான திங்ஸு, காட்டன் கிளாத்து, வேஷ்டி அந்த மாதிரி துணி, அதுக்கப்புறம் டவல், குட்டி குட்டி பேபி ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம். லாஸ்ட்டாக விஸ்வா குட்டிக்கு வாங்கின ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் இருந்தது, அதை எடுத்து வச்சாச்சு. அப்புறமா இன்னொரு பிக் ஷாப்பரில் என்னென்னா கொஞ்சம் பாத்திரம், அப்புறம் குட்டி பாப்பாவுக்கு சங்கு, எங்கள் அம்மாவுக்கு சாரீ, டவல் எல்லாமே எடுத்து வச்சுருந்தாங்க. இன்னொரு பிக் ஷாப்பரில் எங்கள் அக்காவுக்கு ட்ரெஸ்ஸு, நைட்டி, அப்புறம் பெட்ஷீட் எல்லாமே எடுத்து வச்சுருந்தோம். அட்வான்ஸாகவே 2 பாட்டிலில் தண்ணி அடைச்சி கொண்டு போயிட்டாங்க. எப்படியும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நாங்கள் போவோம், சரி அட்வான்ஸாக தண்ணி கேன் 2 எடுத்துகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பெரிய பாட்டிலில் தண்ணி அடைச்சி கொடுத்து விட்டாச்சு. லக்ஸு குட்டி அழாமல் இருப்பாளா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்லேயே தான் இருந்தோம். அது பாட்டுக்கு ஜாலியாக விளையாண்டுட்டு தான் இருந்தா. ஏற்கனவே 2-3 டைம்ஸ் வந்து அவளை நாங்கள் அவங்க அம்மா விட்டு தனியாக பிரித்து வச்சு பழக்கி விட்டுட்டோம். அதனால் இந்த திருப்பு அழமாட்டா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கோம். போகிற டைமில் தான் தெரியும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு.
அக்ஷிதா, இன்னுமா தூக்கம் வருது?
அம்மா கிளம்புறாங்க பாரு.
அம்மாவுக்கு டாட்டா பை பை சொல்லு. அம்மா கிளம்புறாங்க பாரு, சாமி ரூம்ல தான் இருக்காங்க.
சாமி ரூம்ல இருக்காங்க.
வா இங்க.
அக்ஷிதா குட்டி நல்ல தூக்கம் இன்னைக்கு. தன்ஷியாவும் தூங்கிட்டு தான் இருந்தா. எல்லாரும் கிளம்புறத பார்த்ததும் எந்திரிச்சு உட்காந்துட்டா. அக்ஷிதா வந்துட்டு நாங்கள் கிளம்புறோம்னு சொன்னாலும் எந்திக்கல, எனக்கு தூக்கமாக வருது அப்படின்னு சொல்லி தூங்கிட்டே இருந்தா. சரி கொஞ்ச நேரம் தூங்கட்டுமே அப்படின்னு விட்டோம்.
லியோ எட்டி பாக்குதா?
மார்னிங்கே அக்காவும் அம்மாவும் சீக்கிரமாக எந்திரிச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணிட்டு லஞ்சுக்கும் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. குட்டீஸ் எல்லாம் பார்த்துக்கணும், அதனால் என்னால் போக முடியல, சரி நான் வீட்டிலே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸை சமாளிக்கிறதுக்காக வீட்டிலே இருந்தாச்சு.
என்னது சாம்பார் தானே வச்சீங்க? புளிக்குழம்பா? அம்மா பையனா பொண்ணா?
எனக்கு பொண்ணு மாதிரி தான் தெரியும்.
பொண்ணு மாதிரி தான் தெரியுதா? சரி பாப்போம். துர்காக்காவுக்கு எப்படி தெரியுது?
அதே பையன் வேணுதுன்னா ஆபத்து உண்டாயிருக்க.
ஃபீல் பண்றது எப்படி ஃபீல் ஆகுது, பொண்ணா பையனா?
எல்லாமே டிஃப்ரெண்ட் ஃபீலிங்காக தான் இருக்கு.
அப்படியா? ஆ அக்ஷிதாமணி, அம்மாவுக்கு தம்பியா பாப்பாவா? அவ இப்ப ப்ரஷ் பண்றதுல இப்பதான் தூங்கி முழிச்சு ப்ரஷ் பண்ண ஓடுறா. இந்தா தன்ஷிதா குட்டி, அம்மாவுக்கு தம்பியா பாப்பாவா?
தம்பி.
தம்பியா? லக்ஸு தம்பியா பாப்பாவாம்மா? லக்ஸு சொல்லு. லக்ஸு தம்பியா பாப்பாவா? ம் நீ சொல்லு, எடுத்தரேன், சாவி எடுத்தரேன். தம்பியா பாப்பாவா?
தம்பி.
தம்பியா? ஆ
இருக்கா அவ்வளோதான்.
அஸ்வின் தம்பியா பாப்பாவா?
தம்பி.
தம்பி, நான் தான் ஃபர்ஸ்ட் தம்பி சொன்னேன்.
சரி, யார் சொல்றது நடக்குன்னு பார்ப்போம்.
அப்புறம் நாங்க பின்னாடி பாருங்க.
அக்ஷய் எல்லாரும் சொல்லியாச்சு, நீ மட்டும் தான் இன்னும் சொல்லலை. சொல்லு, தம்பியா பாப்பாவா?
தம்பி.
தம்பி தானா? ஏன் எல்லாரும் தம்பி தம்பிங்க? லக்ஷு நேற்று வரைக்கும் பாப்பான்னு சொல்லிட்டு இருந்தா, இன்னைக்கு அவளும் தம்பின்ட்டா.
லாலிபப் வாங்கிட்டு வரேன். என்னம்மா?
உனக்கு என்ன வாங்கிட்டு வரணும்?
சாப்பிடலையா?
இன்னும் அப்பா சொல்லவே இல்லை. அப்பா தம்பி தான் சொல்லுவாங்க. அப்பா தம்பியா பாப்பாவா?
அம்மா வாங்க.
பாப்பா என்ன கேள்வி? எது பிறந்தாலும் நல்ல மாட்டியாக பிறக்கணும். அவ்வளோ.
தம்பி தான்.
ஆனா அப்பாவுக்கு ஆசை தம்பி தான் சொல்லுவாங்க.
தம்பி எல்லாருக்கும் தம்பி மேலே ஆசை இருக்கும்.
ம்.
நாலு மூணு பொட்டை பிள்ளை வரிசையாக இருக்க, ஒரு தம்பியான வேணும்.
அக்காவுக்கு பெயின் எதுவுமே வரல, இன்னைக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அம்மாவும் அக்கா எல்லாமே பேக் பண்ணி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு 3 பேபிக்கும் அப்படி தான் பெயின் எதுவுமே வரல. அங்கே போயிட்டு குளுக்கோஸ் போட்டதுக்கப்புறமா பெயின் வந்து நார்மல் டெலிவரி. இப்போவும் குளுக்கோஸ் போட்டதும் பெயின் வந்துடும், நார்மல் டெலிவரி ஆயிரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட கிளம்பி போயிட்டுருக்காங்க. அக்காவை பார்த்தாலே ஒரு சிலர் என்ன பேபியாக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க.
பாய்.
உங்களோட கெஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், பார்த்துடலாம்.
ஆ, மெசேஜ் அனுப்புங்க என்ன வேணும். ஃபோன் எடுத்து வச்சிட்டிங்களா ரெண்டு பேரும்?
சேர்ல இருந்துச்சுல. அக்ஷதா வாங்க, அக்ஷதா டாடா.
பல் விளக்கிட்டு இருந்தா. ம்.
தம்பி பிறக்குமா பாப்பா பிறக்குமா? நான் தம்பி சொன்னேன்.
ஆல்ரெடி குழந்தை பிறந்து 2-3 டேஸ் ஆயிடுச்சு. ஆல்ரெடி வீடியோ பார்த்துருப்பீங்க. 3 டேஸாக கொஞ்சம் பிஸியாக இருந்தனால அடுத்தடுத்து வீடியோ போட முடியல. வீடியோ பார்த்தவங்களுக்கு என்ன பேபின்னு தெரிஞ்சிருக்கும். வீடியோ பார்க்காதவங்க கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட கெஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருமே கெஸ் பண்ணியிருந்தோம். மோஸ்ட்லி எல்லாருக்குமே பாய் பேபின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணனால எல்லாரும் பாய் பேபி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
போய் வாங்கிட்டு வந்து கடையில இருக்கு.
அம்மா வாங்கிட்டு வரட்டும்.
வண்டி வருதாம்மா?
வரியா?
வண்டி வருதா வெளியில?
அம்மா வாங்கிட்டு வரட்டும். நீ போய் நீ மட்டும் தான் வருவ.
லக்ஸு வா, நம்ம குளிப்போம். வா, நம்ம குளிப்போம்.
குளிச்சுட்டு சட்டை போட்டு. ம்
டப்ல உட்காந்து குளினே. கொஞ்சம் வெண்ணி வருவது வெண்ணி வச்சு தலை குத்தாத.
அம்மா நானும் குளிக்கட்டா?
ம்.
குளிங்க, எல்லாரும் குளிங்க.
சரி, போய் நல்லா குளிங்க போங்க.
டாடா.
டாட்டா.
சித்தி நானும் குளிக்கட்டா?
ம், சரி.
லட்சு டாட்டா.
எனக்கு வந்துட்டு பாயாக இருந்தாலும் ஓகே, கேர்ளாக இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது என்ன பாய் பேபினா மட்டும் எல்லாருக்கும் ஒரு தனி ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு தோணுச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு மார்னிங் ஒரு 9 o'clockலாம் வர சொல்லியிருந்தாங்க.
ஆ, ஆஃபீஸ் முடிஞ்சு வந்துட்டேன்.
ஸோ ஏர்லி மார்னிங்காக அம்மா அக்கா எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்ன ஸ்டேட்டஸ்ன்னு சொன்னதுக்கப்புறமா வந்து எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான் என் தம்பி. வீட்டில் நாங்கள் எல்லாமே என்ன பேபியாக இருக்கும், என்ன ஸ்டேட்டஸாக இருக்கும்னு டென்ஷனில் உட்காந்துட்டு இருந்தோம். பேபி பிறந்ததுக்கு அப்புறமா ஈவினிங்காக நாங்கள் எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அந்த vlog எல்லாமே நம்ம ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
லியோ டாட்டா.
Thank you so much for watching friends. Keep watching, stay connected. Thank you for all your blessings.